ஓசூரில் விசிக.சார்பில் கல்வி கண்திறந்த கர்ம வீரர் ஐயா காமராசர் அவர்களின் 122ஆவது பிறந்த நாள் நிகழ்ச்சி கொண்டாடப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் முனைவர் தொல். திருமாவளவன் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி காமராஜர் காலனியில் KAP கல்யாண மண்டபம் எதிரில் உள்ள கல்வி கண்திறந்த காமராசர் ஐயா காமராஜர் அவர்களின் முழு உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி புகழ் வணக்கம் கூட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் எம் ராமச்சந்திரன் தலைமையில் கடைபிடிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மண்டல துணை செயலாளர் பூமு மாயவன், நகர தொண்டரணி அமைப்பாளர் KR Suryavalavan, M Marappa, Thoppaiah, Venkatesh, Chandran, Sampangi, Muniraj, Basha, Kalidas, Aruchami, Polappa, Ramakrishnan உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
தலைவர் காமராஜருக்கு விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு, அயோத்திதாசர் பண்டிதருக்கு, தாத்தா ரெட்டமலை சீனிவாசருக்கு, பெருந்தலைவர் காமராஜருக்கு.